இறுதியாக நிகழ்ச்சியின் இறுதியாக ஆயிஷா அவர்கள் ஒரு சிறிய ஒரு உரை நிகழ்த்த இருக்கிறார்கள். அவரை அன்பாக அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் வ பஅத். பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் நாம் பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மரண நேரத்தை பற்றி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிக நெருக்கத்திற்குரிய தோழர், இஸ்லாமிய உம்மத்தால் அதிகம் அறியப்பட்ட ஒரு தோழர் தான் இந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவர்களுடைய மரண நேரம், இவர்கள் அந்த மரணத்துக்கு முகம் கொடுத்த அந்த நாள் எப்படிப்பட்ட ஒரு சூழலை சந்தித்தார்களோ, மரண நேரத்தில் இவர்களுடைய நிலைமை எவ்வாறு இருந்தது என்பதை பற்றி தான் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் பாங்கு சொல்லிவிட்டு மேடையிலிருந்து கீழே இறங்கி வரக்கூடிய நேரம் அல்லாஹ்வின் தூதர் பிலாலை அழைப்பார்கள். பிலால், உங்களிடத்தில் நான் ஒரு விஷயம் கேட்கிறேன், அதற்கு நீங்கள் எனக்கு பதில் சொல்லுங்கள். சுவனத்தில் என்னை விட உங்களுடைய சத்தம் காலடி சத்தத்தை நான் முதன்மையாக கேட்கிறேனே, என்ன இபாதத் செய்தீர்கள்? அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்பொழுதும் நான் உழுவோடு இருக்க விரும்புவேன். உழு செய்துவிட்டால் உடனடியாக இரண்டு ரக்காத் தொழுவதற்கும் நான் ஆசைப்படுவேன். இதை தாண்டி மேலதிகமாக வேறு எந்த இபாதத்தும் என்னிடத்திலே இல்லை என்பதாக பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள். ஆம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழும் பொழுதே சுவனத்தில் நடக்க வைத்த ஒரு சிறந்த கதாநாயகன் தான் இந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வின் தூதருக்கு மிக நெருக்கத்துக்குரியவர். ஊரில் இருந்தாலும் பிலாலோடையே அல்லாஹ்வின் தூதர் இருப்பார்கள். பயணம் மேற்கொண்டால் கூட அல்லாஹ்வின் தூதர் பிலாலை அழைத்துக் கொண்டு தான் பயணம் மேற்கொள்வார்கள். அல்லாஹ்வின் தூதர் அல்லாஹ்வின் தூதரினுடைய காலை பொழுது பிலாலினுடைய சப்தத்தால் தான் எழும்ப ஆரம்பிப்பார்கள். அல்லாஹ்வின் தூதரினுடைய எந்த ஒரு அறிவிப்பாக இருந்தாலும், பெருநாளுடைய அறிவிப்பாக இருந்தாலும், தொழுகையினுடைய அறிவிப்பாக இருந்தாலும், மக்களுக்கு செய்யக்கூடிய எல்லா அறிவிப்பையும் அல்லாஹ்வின் தூதர் பிலாலிடத்தில் தான் சொல்வார்கள். பிலால் தான் அந்த உம்மத்துக்கு அறிவித்துக் கொடுப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தவுடன் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் முதன்மையாக அழைத்தவர் யார் என்றால் இந்த பிலாலை தான். இந்த பிலாலை தான் அழைத்தார்கள். பிலால் அல்லாஹ்வின் தூதர் மரணித்து விட்டார்கள் என்பதாக அந்த அளவிற்கு அல்லாஹ்வின் தூதரோடு மிகவும் நெருக்கத்திற்குரிய தோழர். அவர்களுடைய மரண நேரம் உண்மையிலேயே நமக்கு ஒரு பெரும் ஆச்சரியம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறினார்கள்? நீங்கள் எப்படி வாழ்வீர்களோ அப்படித்தான் அல்லாஹ் உங்களுக்கு மரணத்தை ஏற்படுத்துவான் என்பதாக. பிலாலினுடைய வாழ்வினுடைய பெரும்பகுதி நபியோடையே கழித்துக் கொண்டிருந்தது. நபி இல்லாமல் பிலாலினுடைய ஒரு காலை பொழுதும் விடிந்ததில்லை. அந்த அளவிற்கு நபியோடு மிக நெருக்கமாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்ததற்கு பிறகு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவில் இருக்கவில்லை. அவர்கள் மதீனாவில் இருக்க முடியாத ஒரு சூழல். எங்கு பார்த்தாலும் மதீனாவில் நபியோடு பழகிய அந்த ஞாபகங்கள், நபியோடு பேசிய பழகிய இந்த இன்பமான மதுரமான ஞாபகங்கள் பிலாலினுடைய உள்ளத்தில் தாக்க ஆரம்பித்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வருகிறார்கள். எங்கள் ஹலிஃபா அபூபக்கரே, நான் மதீனாவில் இதற்கு பிறகு இருக்க மாட்டேன், நான் ஷாமுக்கு செல்கிறேன். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், பிலாலே வேண்டாம், நீங்கள் இங்குதான் இருக்க வேண்டும், உங்களினுடைய குரலை நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இல்லை அபூபக்கரே, இந்த பிலால் அடிமையாக இருந்தபோது நீங்கள் தான் என்னை விடுதலை செய்தீர்கள். உங்களுக்காக நீங்கள் என்னை விடுதலை செய்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் கட்டுப்படுகிறேன். அல்லாஹ்வினுடைய திருமுகத்திற்காக நீங்கள் என்னை விடுதலை செய்தால் என்னுடைய வழியை நீங்கள் மறைக்காதீர்கள், நான் பயணிக்கிறேன் என்பதாக கூறினார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், பிலால், அல்லாஹ்வினுடைய திருமுகத்திற்காக உங்களை நான் விடுதலை செய்தேன் என்றாலும் நீங்கள் இங்கே இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இல்லை அபூபக்கரே, என்னால் முடியவில்லை. என் நபி இல்லாத இந்த மதீனாவில் என்னால் பயணிக்க முடியவில்லை அபூபக்கர் என்பதாக கூறி பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மதீனாவில் இருந்து சாம், அதாவது சிரியாவை நோக்கி பயணமாகிவிட்டார்கள். அந்த சிரியாவில் நீண்ட நாட்கள் வாழ்ந்ததற்கு பிறகு அந்த சிரியாவிலே அவர்களுக்கு மரணம் ஏற்படுகிறது. அவர்கள் அந்த மரணிக்கக்கூடிய நேரம் அவர்களுடைய மனைவிமார்கள் எல்லாம் சுற்றி நின்று கொண்டு அழுகிறார்கள். வாசனா, எங்களுக்கு வந்த கவலையே, எங்களுக்கு வந்த கஷ்டமே என்பதாக. ஆம், சுவனத்துடைய மணாளனை அல்லவா அல்லாஹ் கணவனாக கொடுத்திருக்கிறான். எந்த பெண்ணால் இழக்க முடியும் சுவனத்தினுடைய கணவனை? மனைவிமார்கள் எல்லாம் சுற்றி அமர்ந்து கொண்டு வஹசனா வஹசனா, எங்களுக்கு வந்த கவலையே, எங்களுக்கு வந்த கஷ்டமே என்பதாக கண்களில் இருந்து கண்ணீரை வடித்து அழுது கொண்டிருக்கிறார்கள். வஹசஃபல் இதா அன் வஜிஹி வஹுவ ஃபீ சகராத்தில் மௌத். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், முகத்திலே துண்டை போட்டு சக்கராத்துடைய வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரம் தன்னுடைய முகத்தில் அந்த துண்டை எடுத்து விட்டு சொல்கிறார்கள். வகால பிலால், பிலால் சொன்னார், லா தகூலி வ ஹசனா, என் மனைவியை ஏன் கஷ்டம் கவலை துன்பம் என்று சொல்கிறாய்? இப்படி சொல்லி அழாதே. வகூலி வ ஃபர்ஹா, சொல் எனக்கு சந்தோஷம் என்பதாக சொல், மகிழ்ச்சி என்பதாக சொல், சொல் கவலை கஷ்டம் என்பதாக சொல்லாதே. நீ சொல்ல வேண்டுமாக இருந்தால் மகிழ்ச்சி சந்தோஷம் என்பதாக சொல். காரணம் வதன்னல் கல் அஹிப்பத முஹம்மதன் வஸ்ஹாபா, இன்றைக்கு இந்த உயிர் பிரிந்து விட்டால், இன்றைய தினத்தில் இந்த உலகத்தில் இருந்து நான் விடை பெற்றால் நாளைக்கு என் நபியை, அந்த நபியோடு பழகிய உயர்ந்த நபி தோழர்களை நான் சந்திப்பேனே. மகிழ்ச்சி தானே எனக்கு, மரணிப்பதில் எனக்கு எந்த ஒரு கவலையுமே இல்லை. என் மனைவியை நான் மரணிப்பதில் நாளைக்கு என் நபியை சந்திப்பேனே, என் நபியின் தோழர்களை சந்திப்பேனே, நான் சந்திப்பேனே. ஆதலால் வஹர்ஹா, என் சந்தோஷம் சந்தோஷம் என்பதாக சொல் என்பதாக சொன்ன நிலை பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய உடலில் இருந்து உயிர் பிரிந்து விட்டது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஆம், என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வாழும்போது நபியினுடைய நேசத்தோடு நபியோடு இருந்தார்கள். மரணிக்கக்கூடிய நேரமும் என் நபியை பார்க்க போகிறேனே, நபியின் தோழர்களை பார்க்க போகிறேனே என்ற மகிழ்ச்சி ஆனந்தத்தில் சந்தோஷப்பட்டார்கள். என்றாலும் எவ்வளவு அழகான மரணம்! மரணமும் கூட மகிழ்ச்சியோடு அந்த நபி தோழர்களை அணுகினார்கள். மரணத்திற்குரியவராக அந்த மரணத்திற்கு முகம் கொடுக்கக்கூடிய நல்ல சூழலை அல்லாஹ் அமைத்து தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.